LGBT அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது LGBT அப்படின்னு எதை சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா லெஸ்பியன், கே, பைசெக்சுவல், டிரான்ஸ்ஜெண்டர் இப்படின்னு சொல்லி இந்த நாளையும் சேர்த்ததுக்கு பேர் தான் எல்ஜிபிடின்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல அந்த டிரான்ஸ்ஜெண்டரை இதுல சேர்க்கக்கூடாது. ஏன் சேர்க்கக்கூடாதுன்னா அது அவங்களுடைய இயற்கை, உடம்பிலேயே அந்த மாற்றம் இருக்கு. இதை பல முறை நம்ம சொல்லி இருக்கிறோம். அதற்கு காரணம் அவர்கள் அல்ல. ஆனா இந்த எல்ஜிபிடியில இந்த எல்ஜிபி அப்படி இருக்கு இல்லையா, இது மூணுமே இயற்கையால உருவாகிறது இல்ல, அவங்களுடைய சுபாவமாக அதை மாத்திக் கொள்கிறார்கள். ஒரு காலகட்டத்துல நமக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வாலிப பிராயத்துல இருக்கும்போது பீஸா இதெல்லாம் பிடிக்கும். அதுவே வயசானவங்களுக்கு ஒரு காலகட்டத்துல அதெல்லாம் பிடிக்காது. ஒரு சாஃப்டா இட்லி இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. அது விருப்பத்தை தக்கது. அந்த மாதிரி தான் இதுவும். ஒரு காலத்துல இந்த ஆண் பெண் அப்படிங்கிறத விட ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண் என்கிறதான உணர்வு அதிகரிக்கிறது. இது வந்து ஒரு வகையான பாவம். இதை மாத்த முடியும். ஆனா டிரான்ஸ்ஜெண்டர் என்று சொல்லக்கூடிய திருநங்கைகள் அவர்களை மாத்த முடியாது. ஏன்னா அவங்களுக்கு குரோமோசோம் குறைவு. இதை கொண்டு வந்து அவங்களோட சேர்த்துட்டு பாவம் இல்லாத அவங்க வாழ்க்கைய இந்த பாவத்தோட சேர்த்து இவங்களும் அவங்களோட கூட சேர்ந்து கொள்ள முயற்சி பண்றாங்க. பைபிள் படி இது தவறுன்னு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. சபைகளுக்குள்ளே இப்படிப்பட்ட காரியங்கள் அனுமதி கிடையாது. மேற்கத்திய நாடுகள்ல சபைகளுக்குள்ளே இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி சில ஊழியர்களே அப்படிப்பட்ட ஒரு பாவத்தில் இருக்கிறார்கள். ஆனா இங்க அதுக்கு அனுமதி இல்ல. இப்போ சென்னையில ஒரு ஊர்வலம் நடந்திருக்குது. அதற்கு பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், நாம ஜெபம் பண்ணணும். ஏன்னா சோதோம்ல இப்படி ஒரு ஊர்வலம் நடந்துச்சு. சோதோமை கர்த்தர் என்ன செய்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இதே மாதிரி தான் இங்கிலாந்துல ஒரு மிகப்பெரிய ஊர்வலத்தை நடத்தினார்கள். அடுத்த சில நாட்களிலேயே இங்கிலாந்து மிகப்பெரிய வறட்சிக்குள்ள போய் தேம்ஸ் நதி வத்தி போச்சு. இந்த மாதிரி சரித்திர குறிப்புகளை நம்ம நிறைய சொல்ல முடியும். ஆனால் நாம கிறிஸ்தவர்கள் இதற்காக வேதாகமத்தில் இது பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்காக கண்டிப்பாக ஜெபம் பண்ணணும். நாம ஜெபிக்க வேண்டியது அவசியம். இப்படிப்பட்ட பாவங்கள் திருச்சபைக்குள்ள வராதபடி எந்த நிலையிலும், திருச்சபையில மாத்திரம் நான் சொல்லக்கூடியது, சபைக்குள்ள இருக்கக்கூடிய விசுவாசிகள், ஊழியர்கள் எந்த நிலையிலும் இது வரக்கூடாது. இதற்காக நாம ஜெபிக்க வேண்டியது கட்டாயமாயிருக்கு.